கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அபு மாலிக் அன் அபிஹி அவரே சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வந்து கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, கைஃப அகூலு ஹீன அஸ்அலு ரப்பி, நான் அல்லாஹ் கிட்ட dua கேட்டால் நான் எப்படி dua கேட்கணும், எப்படி dua கேட்கணும்? குல், நீங்க சொல்லுங்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்ற பாவத்தை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி, எனக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, வஆஃபினி, எனக்கு நீ ஆஃபியத்தை தருவாயாக. சுப்ஹானல்லாஹ். வர்ஹம்னி, எனக்கு ரஹ்மத்து செய், வஆஃபினி, எனக்கு நீ ஆஃபியத்தை தா, வர்சுக்குனி, எனக்கு நீ ரிஸ்கை தா என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய அஞ்சு விரலையும் தூக்கி, அஞ்சு விரலையும் தூக்கி இந்த பெரு விரலை தவிர இப்படியே விரலை மடக்கி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்களாம், இன்னஹா உலாஇ தஜ்மஉ லக துன்யாக வ ஆகிரத்தக். இந்த நாலு வார்த்தைகளும் உன்னுடைய உலகம், உன்னுடைய மறுமை எல்லா